ஹாய் ஃப்ரெண்ட், இது எங்கள் சொந்த காடு. சூரியகாந்தி போட்டிருக்கோம். சூரியகாந்தி களை மண்டி கிடக்கு. ஆமாம், ஏதோ சின்னமாக இருக்குது. பக்கத்தில் உளுந்து பருத்தி, இங்கிட்டு அங்கிட்டு கம்பு, இங்கிட்டு உளுந்து பருத்தி. இங்கே சூரியகாந்தி இனிமேல் தான் வரும். நல்லா முளைச்சிருக்கு. இன்னொரு மழை வந்தால் எங்களுக்கு சூரியகாந்தி நல்லா வரும். ஆடு புள்ளிக்கிலோ விளைய வச்சது, யூரியாலாம் போடல. இயற்கையாக விளைய வச்சது நண்பர்களே. அமலை செடி களை முளைச்சிக்கிட்டு இருக்கு. நடுவில் வெங்காயம் வச்சுருக்காங்க பக்கத்து காட்டுக்காரங்க. நடுவில் வெங்காயம், சின்ன வெங்காயம், வெண்டிக்காய், சீனியரக்காய், நடு வெண்டிக்காய், சீனியரக்காய் முளைச்சி போட்டிருக்கு. இங்கிட்டு வெங்காயம். இது களையை பிடுங்கி குமிச்சு வச்சுருக்காங்க. பீக்கங்காய், தட்டாம்பயிறு. இது வந்து முள்ரங்கி செடி. இது மொசுக்கை செடி, மொசுக்கை. இது உளுந்த செடி.
பன்னிங்க தொல்லை தாங்க முடியல. பன்னிங்க டார்ச்சரு. பன்னிங்க தான் காட்டுக்குள்ளே போய் காட்டை கெடுக்குதுங்க. இந்த பன்னி அழிக்கிறதுக்கு என்ன வழின்னே தெரியல. மனுஷன் சுட்டா கேள்வி இல்லை, பன்னி சுட்டா கேஸு. இங்கே என்ன சொல்கிறதுனே புரியலை நண்பர்களே. எங்கள் ஊரில் பன்னி சுட்டா கேஸாம். விவசாயத்தை அழிக்குது பன்னி. ஆனால் அதை வந்து அழிக்கிறதுக்கு அரசாங்கம் சரியான ஒரு இதை வந்து எடுக்க மாட்றாங்க. காட்டில் பன்னிங்க தொல்லை தாங்க முடியல. அநியாயத்துக்கு வருது பன்னி. இங்கிட்டு போட்டிருக்காங்க வெங்காயம், அதை ஒட்டி தன்னங்கீரை போட்டிருக்காங்க பாருங்கள். சிவப்பு கீரை நல்லா ஜம்முன்ட்டு இருக்கு. பாவக்காய் செடி, தன்னங்கீரை, சிவப்பு தன்னங்கீரை, பூரா பாவக்காய் செடி. சூரியகாந்தி போட்டிருக்காங்க. சூரியகாந்தி செடி பாருங்கள். எங்கள் ஊர் சூரியகாந்தி சின்னதுலேயே பூத்துருச்சு. இல்லைன்னா எங்கள் ஊரில் பெருசாக பூக்கும். துவரை செடி, துவரை பெருசாக வட்டமாக பூக்கும் சூரியகாந்தி. சூரியகாந்தி இப்போ சின்னதுலேயே பூத்துருச்சு. சின்ன. ஓகே ஃப்ரெண்ட், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.